Tamilnadu pothumedai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கு வணக்கம்.
தோழர், களம் தேர்தல் களம் சூடு பிடிச்சிருச்சு. கருத்து கணிப்புகள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதத்துல நடந்த கருத்து கணிப்புகளை இப்போ பல நிறுவனங்கள் வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவே வந்து பாஜகவினுடைய தோல்வியை மறைக்கிறதுக்காக இப்போ சதி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். ஊடகத்துல ஒரு கட்டமைக்கிறாங்க ஒரு பிம்பத்தை. ஆனா களம் இன்னைக்கு என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, குறிப்பாக இந்த ஐந்து பெரிய மாநிலங்கள், நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகள் மேல இருக்கக்கூடிய மாநிலங்கள் வந்து அதுல பிஜேபிக்கு மிகப்பெரிய சேதாரம் ஏற்படும். இருநூத்தி ஐம்பது தொகுதிகள்ல நூத்தி ஐம்பது தொகுதிகளுக்கு மேல பிஜேபி தோல்வியை சந்திக்கும், அது இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்றாங்க. மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், பீகார், வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு இந்த ஐந்து மாநிலங்களை குறி வச்சு இந்த கணக்குகள் சொல்றாங்க. இதுல நூத்தி ஐம்பது தொகுதிகளுக்கு மேலாக இந்தியா கூட்டணி எளிதாகவே வென்றுவிடும் அப்படிங்கிற ஒரு கணக்கு சொல்றாங்க. ஏன்னா இன்னைக்கு கூட்டணியா ஒன்னா நிக்கிறதுனால நீங்க அதை குறிச்சு என்ன நினைக்கிறீங்க தோழர்?
நிச்சயமாக தோழர், நம்ம களம் மாறிடுச்சுங்கிறது உண்மைதான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை அனலைஸ் பண்றது இந்த எலெக்ஷன் நடந்தாதான் தெரியும் எவ்வளவு ஓட் பர்சன்டேஜ் வந்து களம் மாறி இருக்கு. நம்ம போன எலெக்ஷனோடைய ஓட் பர்சன்டேஜ் அதோடைய கூட்டணி இன்னைக்கு வந்து சேர்ந்தா எந்த அளவுக்கு இருக்குங்கிற ஒரு பேசிக் லெவல் கால்குலேஷன் தான் நம்ம வந்து பண்ணியிருக்கோம் தோழர். அதை வச்சுதான் நம்ம சொல்றோம் நூத்தி ஐம்பது இல்ல நூத்தி எழுபது என் கணக்கு. நூத்தி ஐம்பதுங்கிறது வந்து இவங்களோட இது, பட் என்னோட கணக்கு வந்து நூத்தி எழுபதுக்கும் குறையாமல் வந்து வெற்றி பெறுவார்கள்.
<laughs>
அது எப்படிங்கிற அந்த அந்த அரித்மெட்டிக்ஸை நம்ம பார்க்கலாம்.
ம்.
அஞ்சு மாநிலம் கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது தொகுதிகள், ஐந்து பெரிய மாநிலங்கள், பீகார் நாற்பது தொகுதி, மகாராஷ்டிரா நாற்பத்தி எட்டு, தமிழகம் நாற்பது, முப்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்று நாற்பது புள்ளி பிளஸ் ஒன்று நாற்பது, உத்தரப்பிரதேஷ் எண்பது, வெஸ்ட் பெங்கால் நாற்பத்தி ரெண்டு. இதுல நம்ம பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேசம் முதல்ல பார்த்துலாம் தோழர். அங்க எண்பது தொகுதி இருக்கு. அங்க ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதம் கடந்த நாடாளுமன்ற தேர்தல். அதை வச்சு நம்ம பேசுறோம். எதுவுமே வந்து நம்ம இப்ப நடக்கும் நடக்க போகுது அப்படின்லாம் நம்ம சொல்லல.
ம்.
நடந்த விஷயங்களை கூட்டி கழிச்சு பார்த்தா என்ன இன்னைக்கு கலவரம் கல நிலவரமா இருக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்றோமே தவிர, நடக்க போவது நம்ம சொல்றதை விட பாசிட்டிவா தான் நடக்கும், அதை விட ஒஸ்டா போறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம சொல்றதை விட இன்னும் அதிகம் தான் வருமே தவிர குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, நல்லாட்சி இல்ல, மக்களுக்கான ஆட்சி இல்ல, கார்பரேட்டுகளுக்கான ஆட்சி. சோ மக்கள் தான் ஓட்டு போட போறாங்க, கார்பரேட்டுகள் ஓட்டு போட போறது இல்லை. அவன் ஃபாரின்ல இருப்பான். சோ மக்கள் தான் ஓட்டு போடணும். கண்டிப்பா இது வந்து நம்ம சொல்றதை விட அதிகமா தான் வரும். சோ ஒரு சின்ன நம்பர்ஸ் உத்தரப்பிரதேசல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் ஏன்னு பாத்தீங்கன்னா மைக்ரண்ட் லேபர்ஸ் அதிகமா இருக்கிறதால அங்க வாக்களிக்கவே மக்கள் வர்றதில்லை. சோ ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்கு சதவீதம். அதுல பிஜேபி நாற்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவீத வாக்குகளை பெற்றிருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அதற்கு அடுத்து பெரிய கட்சின்னு பாத்தீங்கன்னா பிஎஸ்பி, பகுஜன் சமாஜ்வாடி பார்ட்டி, அவங்க பத்தொன்பது புள்ளி நான்கு மூன்று சதவீதம். அடுத்து சமாஜ்வாடி பாத்தீங்கன்னா பதினெட்டு புள்ளி ஒன்று சதவீதம், அகிலேஷ் யாதவோட கட்சி. அதன் அதுக்கு அடுத்த கட்சின்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் ஆறு புள்ளி மூன்று ஆறு. இதுல இந்த சமாஜ்வாடி பார்ட்டி வந்து இந்த முறை நீங்க கணக்குல எடுத்துக்க கூடாது. ஏன்னா அவங்க எந்த அணியில இருக்காங்கன்னு யாருக்கும் தெரியாது. சோ அவங்க வந்து இந்த முறை அந்த பதினெட்டு பர்சன்டேஜ் பத்தொன்பது பர்சன்டேஜ் வந்து யாருக்கு டிரான்ஸ்பர் ஆகணும்னு தெரியாது.
இல்ல, அமலாக்கத்துறை அணியில இருக்காங்க.
அவங்க தான் முன்னோ ஃபர்ஸ்ட் பேட்ச், அவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் பேட்ச்லயே சேர்ந்துட்டாங்க, மத்தவங்க எல்லாம் இப்ப சேர்ந்தவங்க.
<laughs> ம்.
சோ அமலாக்கத்துறை அணினே வச்சுப்போம் அவங்கள. சோ அவங்களுடைய அவங்க வேணா போலாம், ஆனா மக்களுக்கு போகணும்னு எந்த தலையெழுத்தும் இல்ல இல்ல. சோ அந்த ஓட்டு வந்து நம்ம வந்து நியூட்ரலே வைப்போம்.
ம்.
சோ பதினெட்டு எஸ்பி சமாஜ்வாடி பார்ட்டி பிளஸ் காங்கிரஸ் வந்து ஒரு ஆறு, இருபத்தி நாலு. இன்னும் கம்யூனிஸ்ட் அங்க இருக்கிற இன்னும் லோக்கல் பிளேயர்ஸ் எல்லாம் நீங்க சேர்த்தீங்கன்னா இன்னொரு வாக்கு வாக்கு வங்கி வரும். நிச்சயமாக வந்து அதே அகிலேஷ் யாதவ் வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து முப்பத்தஞ்சுக்கும் முப்பத்தஞ்சு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சுக்கு மேல வந்து ஓட்டு, முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல ஓட்டு வாங்கியிருக்காரு. காங்கிரஸ் தான், ஐ மீன் பிஜேபிக்கு அவருக்கும் கொஞ்சம் தான் டிஃபரன்ஸ் அந்த ஓட் பர்சன்டேஜ்ல. பல கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்டு டிஃபரன்ஸ்ல தான் வந்து தோத்துருக்கு.
ம்.
சோ அகிலேஷ் யாதவ் அங்க வந்து ஒரு ஃப்ரண்ட் ரன்னரா இருக்காரு. பிஜேபிக்கு டஃப் ஃபைட் கொடுக்க போறது அகிலேஷ் யாதவ் தான். காங்கிரஸ் பதினேழு இடத்துல நிக்கிறாங்க, மீதி இடத்துல எல்லாம் வந்து அகிலேஷ் யாதவ் தான் நிக்கிறாரு. சோ கண்டிப்பா vice versa vote poll transfer ஆகும். சோ அங்க வந்து எண்பது எண்பது தொகுதியும் வந்து பிஜேபியால ஜெயிக்க முடியாது. கண்டிப்பா வந்து ஒரு இருபத்தஞ்சு தொகுதி அங்க இழக்க நேரிடும். சோ அங்க வந்து அட்வான்டேஜ் பிஜேபி இருந்தாலும் அங்க வந்து இவங்களுடைய ஜீரோல இருந்து ஒரு இருபத்தஞ்சு வராங்கன்னும் போது அது வளர்ச்சியா தான் நம்மளால பார்க்க முடியும்.
ம்.
இது உத்தரப்பிரதேசோட கணக்கு தோழர்.
ம்.
அதே மாதிரி உத்தரப்பிரதேச வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒரு சின்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்க்காக சொல்றேன். ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்துல பிஜேபியோட ஓட்டு வங்கி வந்து பதினேழு புள்ளி அஞ்சாக இருந்தது. காங்கிரஸோடைய ஓட்டு வங்கி வந்து பதினெட்டு பர்சன்டாக இருந்தது.
ம்.
ஆனா இன்னைக்கு வந்து என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து வெறும் ஆறு புள்ளி மூன்று ஆறு, பிஜேபி வந்து நாற்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு. இப்படி ஒரு கட்சி மட்டும் வளர்றதுதான் வந்து பிஜேபி விரும்புது. நான் மட்டும் தான் வளரணும் யாரும்.
ம்.
ஆனா அது ஜனநாயகம் கிடையாது. ஜனநாயகம் என்பது எல்லா கட்சியும் எல்லா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கூட குறைச்சலா இருக்கணும். அதுதான் ஜனநாயகம். அங்க ஜனநாயகம் இல்ல, ஒரு சர்வாதிகாரம் வந்து மெல்ல மெல்ல கட்டமைக்கப்படுகிறது.
ம்.
அது கண்டிப்பா இந்த முறை வந்து மக்கள் வந்து அதை அறுத்தெடுப்பார்கள். அடுத்ததாக பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால். வெஸ்ட் பெங்கால்ல நாற்பத்தி ரெண்டு தொகுதி தோழர்.
ம்.
அங்கே திரிணாமுல் காங்கிரஸ் வந்து நாற்பத்தி மூன்று புள்ளி ஏழு சதவீத வாக்கு வங்கி வச்சிருக்காங்க.
ம்.
பிஜேபி நாற்பது சதவீத வாக்கு வங்கி வச்சிருக்காங்க. இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் ஐந்து புள்ளி ஏழு, சிபிஐ கம்யூனிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பதினாறு புள்ளி ஏழு. இப்ப இந்தியா பிளாக்கோடைய கூட்டணிங்கிறதால நாற்பத்தி மூன்று புள்ளி ஏழு பிளஸ் வந்து ஒரு பதினாறு, அது ஒரு ஐம்பத்தி ஒன்பது பிளஸ் வந்து ஒரு ஒரு ஆறு சதவீதம், அறுபது சதவீதம் வந்து கூட்டணியே வந்துருது தோழர்.
ம்.
சோ பிஜேபி ஒரு தனி அணியா நாற்பது சதவீதத்துல அங்க நிக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு யாரும் கூட்டணி இல்ல. இந்தியா பிளாக் வந்து அறுபது சதவீத ஓட்டு வங்கி வச்சிருக்கு.
ம்.
நமக்கு தெரியும், யார் ஒருவர் அந்த ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேல வாங்குறாங்களோ அது மிகப்பெரிய வெற்றி. அதன் மேல ஒவ்வொரு பர்சன்டேஜுக்கும் விக்டரி மார்ஜின் இன்னும் அதிகரிச்சுட்டே போகும்.
ம்.
சோ தேர்தலுக்கு முன்னாடியே தெரிந்து விட்டது advantage India bloc for West Bengal.
ம்.
அங்க பிஜேபி என்ன பெருசோ பெருசா ஒன்னும் இது செஞ்சு செய்யல, கலவரத்தை தான் தூண்டி விட்டுருக்காங்க. மம்தா பானர்ஜிக்கான அங்க ஒரு ஆதரவு இருக்கு. சோ அங்க கண்டிப்பா இந்தியா பிளாக்குக்கான ஒரு அட்வான்டேஜ். அங்க நாற்பத்தி ரெண்டு தொகுதியில மினிமம் முப்பத்தஞ்சு சீட்டாவது வந்து அங்க இவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு.
ம்.
அது இன்னும் அதிகமாகும் தான் தொடரும் போக போக. இது திரிணாமுல் காங்கிரஸ் ஐ மீன் வெஸ்ட் பெங்காலோட கணக்கு.
இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பீகார். பீகார்ல நாற்பது தொகுதி இருக்கு தோழர். பீகார்ல ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தி எட்டு சதவீதம் ஓட்டிங் பர்சன்டேஜ். அகைன் இதுல வந்து மைக்ரண்ட் லேபர்ஸ் அதிகமா இருக்கிற ஊரு, அதனால எலெக்ஷன் டைம்ல ஓட்டு போட வர மாட்டாங்க. ஸோ ஓட்டிங் பர்சன்டேஜ் ரொம்ப கம்மி. அதுல பிஜேபியோட ஓட்டு வங்கி இருபத்தி நாலு புள்ளி ஒன்று, ஜேடியோட ஓட்டு பர்சன்டேஜ் இருபத்தி ரெண்டு புள்ளி மூன்று, ராஷ்டிரிய ஜனதா தளம் வந்து பதினஞ்சு புள்ளி ஏழு, அப்புறம் நேஷனல் காங்கிரஸ் பார்ட்டி இருக்கு, கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் இருக்கு, காங்கிரஸ் இருக்கு, எல்லாருமே ஒரு ஆறு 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 ஒரு பதினெட்டு சதவீதம். ஸோ இந்த பதினெட்டும் அந்த ஒரு பதினஞ்சு சேரும்போது முப்பத்தி மூன்று சதவீதம், முப்பத்தஞ்சு சத அதே போல இப்ப ஜனதாதள் பார்ட்டி மீது நான் நம்பிக்கை போய்விட்டது. அங்க நிதிஷ்குமாரை வந்து அங்க யாரும் நம்ப தயாரா இல்லை. ஸோ அவருடைய வீழ்ச்சி இங்க இந்தியா பிளாக்கு வந்து இன்னொரு ஆடட் அட்வான்டேஜ். அங்க தேஜஸ்விக்கு மக்கள் கூடும் கூட்டம், அவர் பேசும் பேச்சு, அவர் வைக்கும் சித்தாந்த அரசியல், அவரும் வந்து ஆர் எஸ் எஸ்க்கு எதிராக தான் பேசுறாரு. ஆர் எஸ் எஸ் ஓட சித்தாந்தத்தை தான் அவர் எதிர்த்து கேள்வி கேட்கிறாரு. ஓபிசிசியோட ரெப்ரஸன்டேஷன், ஓபிசியோட இன்க்ளூசிவ்னஸ் தான் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. அனைத்து சாதியினரும் அனைத்து சாதியினருக்கும் அவங்களுக்கு ஏற்ற பிரதிநிதித்துவம் கொடுக்கணும்னு தான் பேசுறாரு. கண்டிப்பா அதற்கெல்லாம் வந்து ஒரு வாய்ஸ் இருக்கும். பிளஸ் காங்கிரஸோடைய இந்த தேர்தல் வாக்குறுதியும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் பிளே பண்ணும். ஸோ அங்கேயே அட்வான்டேஜ் இந்தியா பிளாக் தான் தோழர். ஏன்னா பிஜேபிக்கு வந்து அங்க ஸ்ட்ராங்கான கூட்டணியா இருந்தாலும் அந்த கூட்டணி தான் அவனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டிராபேக். அந்த கூட்டணியில் இருக்கிறவங்க தான் அவனை நம்ப மாட்டேங்கிறாங்க. சோ அங்க வந்து கண்டிப்பா அது ஒரு தோல்வி கூட்டணி, ஒரு பொருந்தா கூட்டணி, அது ஆக்சுவலா சந்தர்ப்பவாத கூட்டணி. அதனால மக்கள் வந்து கண்டிப்பா அவருக்கு வாக்களிக்க போவதில்லை. Advantage India bloc for Bihar. ஏன்னா இவங்க தேர்தலுக்கு முன்னாடியே வந்து முப்பத்தஞ்சு சதவீத வாக்கு வங்கியை வந்து உறுதி செய்யறாங்க. தேர்தல் காலத்துல அது இன்னும் அதிகமாகும். சோ கண்டிப்பா வெற்றி வந்து இவர்களுக்கு வாய்ப்பு இருக்கு போல. அடுத்து பீகாருக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அந்த நாற்பதுல அவங்களும் வந்து ஒரு ஒரு முப்பது முப்பது தொகுதியிலேயாவது வெற்றி வெற்றி பெறுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. பீகாருக்கு அடுத்தது மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு தொகுதிகள், அங்க ஓட்டிங் பர்சன்டேஜ் அறுபது புள்ளி ஒன்று. அதுல பிஜேபி இருபத்தி ஏழு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருக்காங்க. சிவசேனா பதினெட்டு இருபத்தி மூன்று சதவீதம் ஓட்டு வச்சிருக்காங்க. என்சிபி பதினஞ்சு சதவீதம் ஓட்டு வச்சிருக்காங்க. காங்கிரஸ் ஒரு பதினாறு புள்ளி நான்கு சதவீதம் ஓட்டு வச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், அங்க ஒரு மிக பெரிய மகாபத்கந்தன் கூட்டணின்னு சொல்லுவாங்க. திரிணாமுல் ஐ மீன் சிவசேனா, என்சிபி மூணுமே வந்து கூட்டணி அங்க.
இல்ல இல்ல மகா விகாஸ் அகாடி,
மகா விகாஸ் அகாடி, மகாகத்பந்தன் வந்து பீகார்ல கரெக்ட், கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஏன் மகா விகாஸ் அகாடி அவங்க வந்து பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா இருபத்தி மூன்று பிளஸ் ஒரு பதினஞ்சு முப்பத்தி எட்டு பிளஸ் ஒரு பதினாறு ஐம்பத்தி நாலு. ஈஸியா வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே வந்து பிப்டி ஃபோர் பர்சன்டேஜ் வந்து அவங்க வந்து உறுதியா வந்து அவங்க பக்கம்
நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு தொகுதியில நாற்பது அடிக்க வாய்ப்பு இருக்கு,
நாற்பது அடிக்க வாய்ப்பு இருக்கு. சோ அங்க அட்வான்டேஜ் வந்து இது இந்தியா பிளாக் தான்.
இந்தியா பிளாக் தான்.
ஆமா, அதே போல
local survey India Today mood of the nation சர்வேலயே இருபத்தி ஏழு தொகுதிகள் எளிதா ஜெயிச்சிரும்னு சொன்னாங்க.
ஆமா, இன்னொன்னு தோழர், அங்க வந்து சிவசேனாவோடைய கூட்டணி வச்சாங்க லாஸ்ட் டைம், அதனாலதான் பிஜேபிக்கு அவ்வளவு நம்பர்ஸ்.
ம், ம்.
இப்ப சிவசேனா வந்து அவங்க கூட கிடையாது, ஷிண்டே மட்டும் தான் இருக்காரு.
ம்.
ஷிண்டே யாரு? எடப்பாடி போல வந்து ஒரு ஏலத்துல வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சீஃப் மினிஸ்டர்.
ம், ம்.
அவருக்கான ஓட்டு வங்கி எல்லாம் கிடையாது. இந்த எலெக்ஷன்ல தான் அவருக்கு எவ்வளவு ஓட்டு வங்கின்னு தெரியும். அண்ட் ஆல்சோ பீப்புளுக்கு தெரியும், அங்க சிவசேனான்னா அது வந்து உத்தவ் தாக்கரே தான், ஷிண்டே எல்லாம் வந்து சிவசேனா கிடையாது. ஸோ அவர் வந்து ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு தலைவர், இவர் வந்து ஏற்கனவே இருக்கும் ஒரு தலைவர்.
ம்.
ஸோ கண்டிப்பா அங்க அந்த மராத்தா பிரைடு அப்படிங்கிற அந்த விஷயத்துல பார்க்கும்போது, பிளஸ் மாநில நன்மை இதெல்லாம் பார்க்கும்போது மகா விகாஸ் அகடி தான் வந்து அங்க வந்து ஆடட் அட்வான்டேஜா இருக்கும்.
ம்.
ஸோ அட்வான்டேஜ் இந்தியா, அவங்க நாற்பதுக்கும் குறையாமல் வெற்றி பெறுவார்கள் தோழர் அங்க மகாராஷ்டிரால.
ம், ம், ம்.
லாஸ்டா பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு, உங்களுக்கு தெரியும், நம்ம முப்பத்தொன்பது பிளஸ் ஒரு ஒண்ணு பாண்டிச்சேரி, நாற்பது தொகுதி. இங்க மிக அருமையான ஒரு தேர்தல் யுக்தி.
<coughs>
கூட்டணி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இதே கூட்டணி தான், ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இதே கூட்டணி தான் இருக்கு. ஸோ ஒரு கொள்கை கூட்டணி.
ம்.
திமுக வந்து இயல்பாவே வந்து ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தி ஏழு சதவீத ஓட்டு இருக்கு, ஆளும் கட்சி வேற.
ம்.
அது இல்லாம விடுதலை சிறுத்தை இருக்கு, காங்கிரஸ் ஒரு ஒன்பது பர்சன்டேஜ் ஓட்டு பத்து பர்சன்டேஜ் ஓட்டுன்னே வச்சுக்கோங்க.
ம்.
விடுதலை சிறுத்தை இது ஒரு அஞ்சாறு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு.
ம்.
அதன் பிறகு மதிமுக, அப்புறம் இங்க இருக்கிற வே தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன், அப்புறம் மற்ற சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் சேர்த்தீங்கன்னா கூட ஈஸியா சாலிடா ஐம்பத்தி அஞ்சு சதவீதத்துக்கு மேல வந்து வாக்கு வங்கி வந்து வச்சிருக்காங்க தோழர். தேர்தலுக்கு முன்னதாகவே நீங்க எலெக்ஷன் காலத்துல வரும்போது எலெக்ஷன் ப்ராமிஸ் இன்னும் மற்ற விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு முக்கிய ரோல் பிளே பண்ணும்.
ம்.
இவருடைய தேர்தல் அறிக்கை வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸோடைய அறிக்கையும் இதுவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு.
ம்.
டிஎம்கேவோட தேர்தல் அறிக்கையோட எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் தான் காங்கிரஸ்.
ம்.
ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா பெட்ரோல் விலையை குறைக்கிறோம், சிலிண்டர் விலையை வந்து நாங்க வந்து ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம்னு சொல்றதெல்லாம் பெண்கள் கிட்ட நல்ல ஒரு இது. ஆல்சோ இங்க வந்து ஒரு குட் கவர்னன்ஸ் நடந்துட்டு இருக்கு.
ம்.
எல்லாருக்கும் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய், பெண்களுக்கான ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
பேருந்துகள்ல வந்து விலையில்லா பயணம், விலையில்லா பேருந்து, இந்த மாதிரிலாம் இப்ப போயிட்டு இருக்கு.
ம், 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 ம்.
ஸோ குட் கவர்னன்ஸ், பெண்களுக்கு கல்லூரி படிக்கும் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் இப்போ வந்து மாணவர்களுக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ காலை பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம், இது எல்லாமே பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸ் ஆஸ்பெக்ட்ல தான் வந்து இந்த கவர்னன்ஸ் நடந்துட்டு இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது ஆன்டி இன்கம்பன்சி பெருசா இல்ல.
ம்.
வேணா கட்சியில வந்து ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக அந்தந்த இடத்துல வளர்ச்சி பணிகள் வந்து வேகமா நடக்கலன்ற அந்த கோபம், அந்த ஆன்டி இன்கம்பன்சி எப்பவுமே எல்லா ஆட்சிகளையும் உண்டு.
ம்.
அதை வந்து ஒரு மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சியா மணி போன்ற ஆட்களோ இந்த மாதிரி புரோக்கர்ஸா வந்து ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு.
ம்.
அது திமுக தனியா எலெக்ஷன் வச்சா வரும்னு சொல்றாங்க. அதெல்லாம் கிடையாது. எல்லா அரசின் மீதும் இருக்கிற விமர்சனம் இருக்கும். அது அது இருந்தாதான் அது அரசு. எல்லாமே பர்ஃபெக்டா நடக்குதா அது அரசே கிடையாது.
ம்.
அப்ப ஏதோ ஒரு சிக்கல் நடக்குதுன்னு அர்த்தம். அது போல இங்க வந்து வெற்றி பெறுவதற்கான அதிக வாய்ப்புகள் நாற்பதுக்கு நாற்பது கன்ஃபார்மா இங்க டிஎம்கே கவர்மெண்ட் அந்த கூட்டணி வந்து ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு தோழர். ஏன்னா பர்சன்டேஜே ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அரித்தமெட்டிக்கே வந்து ஐம்பத்தஞ்சு இருக்கும்போது வெற்றிக்கான வாய்ப்பு அதிகம்.
ஓ! ம். <clears throat>
சோ இந்த நம்ம கணக்கு படி பாத்தீங்கன்னா நூத்தி எழுபது நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி எழுபது கன்ஃபார்மா இந்தியா பிளாக் வந்து தேர்தலுக்கு முன்னதாகவே வந்து வெற்றியை வந்து பதிவு செய்து விடலாம். அது போலதான் இன்னைக்கு இருக்கிற கிரவுண்ட் ரியாலிட்டி தோழர்.
நிச்சயமா தோழர். தொடர்ந்து பேசலாம் தோழர். நன்றி தோழர்.
தொடர்ந்து பேசுவோம். நன்றி நன்றி நன்றி.